இது எல்லாமே கையில் ஹேண்ட் கையிலே பண்ணின எம்ராய்டிங் இது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நாலில் பண்ண, ரெண்டாயிரத்தி நாலில் ரெண்டாயிரத்தி ரெண் ரெண்டுலேருந்தே பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்போவே பழகி ஒரே ஒரு நாள் மட்டும் பழகினேன். எனக்கு டெய்லிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லித்தர வேண்டாம் அப்படின்ட்டு பழகினேன். இது வந்து வலை வலை தையல், வலை இருக்குல்ல, மீன் வலை, அந்த மாதிரி வலை மாதிரி பின்னி அதை பண்ணணும். இது ஒரு இதெல்லாம் நானே போட்ட டிசைன் தான், கையிலே நானே வரைஞ்சி தைக்கணும். இப்போ நான் கோலம் போடுறேன்ல, கோலம் போடுறதெல்லாம் இந்த மெத்தடில் இது நானாக பண்ணனால அப்படியே போட்டு விட்டுருக்குறேன். இந்த ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தையல் வரும். இதில் இது ஒரு தையல், அப்புறம் பாருங்க இது ஒரு தையல். இது வந்து தைக்கிறது கஷ்டம்தான், லேட் ஆகும். இதுவும் லேட் ஆகும். பார்த்தா சும்மா அப்படி இருக்குது, லேட் ஆகும். இது கொஞ்சம் ஈஸி தான். இது வந்து இது கொஞ்சம் கஷ்டம் தான், பார்த்தா ஈஸியாக தெரியுது, கஷ்டம்தான். இது ஒரு தையல். கிட்டத்தட்ட நான் கோலம் போடும் பாருங்க. இது கொஞ்சம் கஷ்டமான தையல் தான், லேட் ஆகும். இது ஒரு தையல். கொஞ்சம் நீட்டாக பண்ணுறது தோணல எனக்கு, ஒரு விட்டேன். இது ஒரு தையல். இது தைச்சிட்டு புடவை வந்து திருப்பி போட்டு தைக்கணும். அது மாதிரி திருப்பி இந்த பக்கம் வந்தால் இப்படி தையல் வரும். இது ரோஸ் பூ, ரோஸ் பூவு ரிங்கு மாதிரி பண்ணி பண்ணி தைக்கணும் ஊசியில். இது ஒரு ஒர்க்கு. இந்த ஒர்க்கு ஜிமிக்கி வச்சு போட்டிருக்குது. கொஞ்சம் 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 தைச்சிருப்பேன். இந்த டபுள் கலராக வர்றது பார்த்தீங்களா, டபுள் கலராக வர்ற மாதிரி தைக்கும் தான். அது நூல் வந்து அப்படி நம்ம கோர்க்கணும் அந்த மாதிரி. இப்போ இது ஒரு தையல். இது ஒன்று. இது வந்து இந்த வலை தையல் என்னது செலந்தி இருக்குல்ல, இந்த இந்த பூச்சி பேர் எதுவும் வரமாட்டேங்குது எனக்கு. இந்த இது ஒரு தையல், சும்மா இலை மட்டும் போட்டிருப்பேன். இது ஒரு தையல். இந்த தையல் ரொம்ப கஷ்டம். இது ஒரு பார்த்தா ஈஸியாக தெரியும், ரொம்ப ரொம்ப கஷ்டம். டபுள் கலர்ஸ் போட்டு இது அப்ளை பார்க்கணும் முறை. இது ஒரு இது. வேற எதுவும் தெரியல எனக்கு, அதை போட்டு விட்டுருக்கிறேன். பாருங்க, ட்ரை பண்ணுங்க ஒவ்வொரு தையலுக்கு. இப்போ நான் இதை பார்த்தேன்னா தைச்சிருவேன், எல்லாம் நிறைய மறந்துட்டேன் அப்போதைக்கு. ம் இந்த இது ஒரு தையல். சேலைக்கு வந்து கீழே பார்டர் போடலாம். அது இது கொஞ்சம் கஷ்டமான தையல் தான், வலை தையல்பாங்க, கொஞ்சம் கஷ்டம். நிறைய ஃப்ளவர்ஸ்.
இந்த புடவையில போட்டது இது. நான் தைச்சதே இந்த ஒரே புடவை மட்டும்தாங்க இருக்குது. எல்லாம் தூக்கி கொடுத்துட்டேன் எல்லாத்துக்கும். அங்கங்க இந்த மாதிரி தைச்சிருப்பேன். நிறைய புடவை தைச்சிருந்தேன். அதுல இது ஒன்று மட்டும்தான் இருக்குது. அதில் சில்க் புடவை அப்பெல்லாம் கட்டிக்கிட்டு இருந்தேன். ரெண்டு பாட்டுக்குமே தைச்சிருப்பேன். நிறைய டைம் வாஷ் பண்ணிட்டு ஆனால் போகல, அப்படியே இருக்கு. இது முந்தானிங்க முந்தி. முந்திக்கு வந்து இந்த ஒர்க்கு பண்ணியிருக்கிறேன். நல்லா இருக்குதான்னு பாருங்க. லாஸ்ட் ஒர்க்கு ஃபுல்லாக இருக்கு. இந்த அளவுக்கு தான் ஒர்க் பண்ணதில்ல. ஆனால் ரொம்ப கஷ்டம் தைக்கிற போது. அப்போ ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் தைச்சு ஒரு ஒன் ஒரு மாதமா ஒன்றரை மாசமா கண்டினியூவாக தைச்சு பண்ணேன். பாருங்க, இதெல்லாம் ஒரு தையல் இலை மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி இது. இந்த டேலண்ட்லாம் இருந்துச்சுங்க நிறைய, எல்லாம் வைக்க முடியல. கலரெல்லாம் பிடிச்ச கலர்ல போட்டு சூப்பர் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஃப்ளவர் மட்டும் போடுறதுக்கு பதினஞ்சு நாள் ஆச்சு. அவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டேன். பதினஞ்சு நாள் போட்டு அந்த ரோஸ் ஃப்ளவர் அது எனக்கு வரைஞ்சி போட்டே ஆகணும்னு போட்டேன். முந்தில ஒரு சைடு கீழே வரணும், இந்த சைடில் வந்து வரும், நல்லாயிருக்கும். பதினஞ்சு நாள் தைச்சேன். அவ்வளோ கஷ்டம் வந்து தையல். பார்த்தா சிம்பிளாக தெரியுது, ரொம்ப கஷ்டப்பட்டு தைச்சேன். பிடிச்சிருக்குதா பார்த்து சொல்லுங்க என்னுடைய டேலண்ட்டு.